sankarankovil பகுதியில் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது மத்திய அரசும் இங்கே இருக்கிற நிர்வாக அரசும். என்ன சொல்றான் தெரியுமா? கிராஃபைட் என்கிற ஒரு பெரும் நிர்வாக ஒரு சுரங்கத்தை கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கர் அளவில் அந்த எடுப்பதற்காக ஒரு ஏலம் அறிவிக்கப்பட்டாச்சு. அறுநூறு ஏக்கர் kurinjakkulam, சங்குப்பட்டி, tiruvengadam இன்று பல்வேறு பத்து இருபது கிராமத்தை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய பேரழிவை அந்த கிராஃபைட் என்கிற சுரங்க தொழில் தொடங்குவதற்காக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது.
குருவிகுளம் பக்கத்துல கார்பேட் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமங்களுக்கு மேல இன்னைக்கு இன்னைக்கு செயற்கைக்கோள் ஏவுதான், இந்த இந்த விஞ்ஞானி ஏவிட்டார் அந்த விஞ்ஞானி ஏவிட்டார்னு சொல்லி நம்ம செயற்கைக்கோளை ஃபுல்லா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? அறிவியல் கண்டுபிடிப்பு அறிவியலுடைய உச்சத்துல போயிருக்குன்னு சொல்லி. அந்த கண்டுபிடிப்புகள் அனைத்தும் எந்தெந்த இடத்துல கை கனிம வளங்கள் இருக்கிறது, எந்தெந்த இடத்துல கார்பேட் இருக்கிறது, எந்த இடத்துல தாமிரம் இருக்கிறது, எந்த இடத்துல இரும்பு இருக்கிறது, எந்த இடத்துல தங்கம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்கு. அதே மாதிரிதான் அந்த sankarankovil குருவிகுளம் ஒன்றியத்துக்குட்பட்ட பத்து கிராமங்களில் கீழே பூமியிலே கார்பேட் இருக்கிறது பன்னாட்டுக்காரனுக்கு அதை பண்ணிட்டான்.
கிராஃபைட் என்கிற நிறுவனத்திற்கு சேட்டலைட் மூலமாக நிலத்திற்கு கீழே இருக்கிற ஆய்வு செய்த இந்த அரசு அந்த நிலத்திற்கு மேலே இருக்கிற மக்களை பத்தி கவலைப்படல. அந்த மக்கள் எப்படி வாழ்றான், அவனுக்கான உணவு தேன்மை என்ன, அவனுடைய வாழ்வாதாரம் என்ன சிந்திக்கல. ஆனால் நிலத்துக்கு கீழே இருக்கிற கனிம வளத்தை பத்தி சிந்திப்பது. குருவிகுளம் ஒன்றியத்தில் சுரங்கம் தோண்டப்படுகிற அந்த கிராஃபைட் என்கிற திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு இதை இந்த திட்டத்திற்கான மறு அறிவிப்பை பதிவிட செய்ய வேண்டும். அந்த திட்டத்தை கைவிடப்பட வேண்டும்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.